ஐயா, நான் வந்து பக்தி பண்ணாலோ அல்லது ஆன்மீகத்தில் நுழைஞ்சாலோ வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எப்படிங்க ஐயா இருக்கும்? நான் இப்போது எந்த வெற்றியுமே பெறாமல் இருக்கேன். இல்லை ஒரு சில பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரி சாமி நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, பக்தி பண்ணால் சாமி எல்லாமே நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து நான் பக்திக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன் இல்லை ஆன்மீகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன்னா என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குமா?
அதாவது இந்த கேள்வி எல்லாருமே கேட்பாங்க. ஆனா பதில கவனிச்சு கேட்கணும். கேள்வியை கவனிச்சு கேட்கற மாதிரி பதிலையும் கவனிச்சு கேட்கணும். கேள்வியே வந்து நமக்கு இருக்கிற கஷ்டத்தை கொண்டு சிந்திச்சு கேட்கறோம். இப்ப பதில் சொல்ற போது அதே சிந்தனையாற்றலோட கேட்கணும். இப்ப நீங்க கேட்கும் நிலையில இந்த கேள்வி யாருக்கெல்லாம் கேட்க, யாரெல்லாம் கேட்கறீங்களோ கேட்கறவங்களுக்கு எல்லாம் வாழ்க்கையில கஷ்டம், கற்ற கல்வியில சில நெருக்கடிகள், இப்ப ரிசல்ட் வந்து தவறா இருக்குது. அமைதியான முறையில, நிம்மதியான முறையில, எதிர்காலம் சிறப்பா இருக்குங்கிற முறையில இல்லாம இருக்குது. காரணம், நம்ம இதுவரைக்கும் வந்த பாதையில இன்னும் சரியா வந்த பாதை தப்புன்னு சொல்ல முடியாது, அதை இன்னும் சரியாக்கிக்கணும், ஆல்டர் பண்ணணுங்கிறது தான். தவறுன்னு சொல்றது அல்ல. இவ்வளவு காலம் வாழ்ந்தாச்சு, அனுபவம் பெற்றிருக்கிறோம், ஆனா உணர்வு நிலை மாறி போச்சு. இப்ப அதை ஆல்டர் பண்ணணும். இப்போ எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த கஷ்டங்களுக்கு காரணம் என்ன, இந்த கஷ்டங்களை நீக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இந்த மனதனுடைய தெளிவு எங்கு போச்சு, இப்ப மனது குழப்பமா இருக்குதா தெளிவா இருக்குதா, அறிவு நிலை எந்த நிலையில செயல்படுது, நம்முடைய ஆற்றல் எவ்வளவு, நாம் செய்யக்கூடிய செயலினுடைய தன்மை எப்படிப்பட்டது, இதற்கு இறைவனுடைய பங்கு என்ன, இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் தெளிவு ஆயிட்டோம்னா இறைவனுடைய ஆற்றலோட நம்ம அறிவை பொதிச்சு செயலை நல்லபடியா திறம்பட செய்து விளைவை அருமையா கொண்டு வர முடியுங்கிறது தான் ஆன்மீக வாழ்க்கைன்னு சொல்றோம். இந்த உலகத்துல ஆன்மீக வாழ்க்கை மட்டும்தான் இருக்குது. நம்ம லௌகீகம்னு சொல்றதே ஆன்மீகத்தினுடைய ஒரு பங்கு. ஆக ஆன்மீகத்தினுடைய ஒரு பங்கா இருக்கிற அந்த லௌகீகத்துல போய் முழுமை தேடினா நிச்சயமா முழுமை கிடைக்காது.
ஐயா, ஆன்மீகத்தோட ஒரு பகுதி தான் லௌகீகம்னு சொல்றீங்க, அதாவது இந்த உலக வாழ்க்கைன்னு சொல்றீங்க. அது எப்படிங்க ஐயா?
இப்ப ஆன்மீகம்ங்கிறது, ஆன்மீக வாழ்க்கைங்கிறதுல எல்லாமே அடங்கி இருக்குது. ஆன்மா அடங்கியிருக்கு, ஆன்மாவுடைய செயல்கள் அனைத்தும் அடங்கி இருக்குது, பேரான்மாவுடைய செயல்கள் அனைத்து, ஆன்மானாலே ஆன்மா பேரான்மா எல்லாம். இப்ப பேரான்மாவுடைய செயல்கள் அனைத்துமே அடங்கி இருக்கு. அப்ப பேரான்மாங்கிறது என்ன? இறைவன். இறைவன் சொல்லலாம், கான்சியஸ்ன்னு சொல்லலாம், விழிப்புணர்வுன்னு சொல்லலாம், கடவுள், தெய்வம் எல்லாமே சொல்லலாம். அல்லான்னு சொல்லலாம், ஆண்டவர்னு சொல்றோம், பரிசுத்தாவின்னு சொல்றோம், பரமபிதான்னு சொல்றோம், பரம்பொருள்னு சொல்றோம். எப்படி சொன்னாலும் அதுதான் பேரான்மா.
அந்த ஆன்மாவினுடைய ஒரு துளி தான் ஆன்மாவா இருக்குது. பேரான்மாவினுடைய ஒரு துளி ஆன்மாவா இருக்குது. இப்போ இந்த பேரான்மா தான் அனைத்தையுமே படைத்திருக்குது. எல்லாவற்றையும் படைத்தவரும் படைத்ததில் இருக்கிற சத்தியங்களை கொண்டு வழி நடத்துதலும் இறைவனிடத்தில் இருக்குது. இப்ப இந்த ஒன்றை கற்றுக்காத போது நம்ம இந்த உடலை எடுத்திருக்கிறோம், மனதை பத்தி தெரியாது, உடலை பற்றியும் தெரியாது, உடல்ல என்ன நோய் வந்தது ஏன் வந்தது தெரியாது, மனதை எப்படி வச்சுக்கணும், இப்ப எல்லாம் என்ன கஷ்டங்கள் இருக்குது தெரியாது, என்னென்ன பதிவுகள் இருக்குது தெரியாது. நமக்கு உயிர் இருக்குதா, இருக்குது, அது எங்க இருக்குது, எத்தனை பேர் இருக்குது தெரியாது. ஆக எல்லாமே தெரியாத நிலையில உடலை பத்தியும் தெரியாது, மனதை பத்தியும் தெரியாது, உயிரை பற்றியும் ஆன்மா பத்தி பேரான்மா பத்தி தெரியாது. இப்ப தெரியாது தெரியாத நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற போது உங்களோட தெரியாத வாழ்க்கை ஒரு இருட்டு உலகத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்கு, அறியாத வாழ்க்கையா இருக்கு. ஆக எப்போ தெரியாதுன்ட்டு நம்ம இந்த உலக வாழ்க்கை வாழ்றோமோ அதுக்கு பேரு லௌகீகம்னு பேர். ஆனா இந்த தெரியாத இருட்டுலக வாழ்க்கைக்கு ஆன்மாதான் படைத்தவனும் ஆன்மாவும் தான் பயன்படுது. அதனால நீங்க தெரியாத அஞ்ஞான வாழ்க்கை கூட ஆன்மீகத்தின் ஒரு ஆன்மாவை பயன்படுத்தி வாழ்றதுனால அதுவும் ஆன்மீகத்தின் ஒரு பகுதின்னு நான் சொல்றேன்.